இப்போதைக்கு இங்கே தமிழ்கார் கூட இருக்காங்க நிறைய பேர். அந்த ஃபேக்ட்ரியில் தமிழ் படிச்சு நல்ல பெரிய பெரிய படிப்பு படித்து அங்கே வந்து வேலை செய்கிறவங்க. இப்போதைக்கு 6 வருஷத்துக்கு மேலே வேலை செய்துன்னு இருக்காங்க அங்கே. அதனால் அவங்க நேராக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் விஷயம். யார் பேசுகிறாங்க தமிழில்? நம்ம காமன் மேன் வாய்ஸ்க்கு விங்டெக்கில் இப்போதைக்கு வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே இருந்தாக்கா அதில் தமிழ்காரு தமிழ்நாட்டிலேருந்து வந்து நல்ல படிப்பு படிச்சு பிடெக் படித்து அங்கே வேலை செய்கிறாங்க. இந்த தம்பி, உங்கள் பேர் என்ன பேர்? சந்தோஷ் இருக்காங்க, நம்ம இருக்காரு நம்ம கிட்ட கூட. அவர் அந்த ஃபேக்ட்ரியில் நல்ல உயர்தரமான செல்ஃபோன் தயார் பண்ணி மொத்தம் ஜனங்க இந்தியா மொத்தத்தும் சப்ளை பண்ணுறாங்க. அது என்ன ஏன் மூடிட்டாங்க விங்டெக் சார்? இப்போ என்ன நிலைமை என்ன?
இல்லை, விங்டெக்ல இருந்து லெக்ஸாருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து என்னன்னா, இந்த லாஸ்ட் மந்த் வந்து லெக்ஸார் நாங்கள் டேக் ஓவர் பண்ண மாட்டோன்ட்டாங்க. விங்டெக் சைட்லேருந்து அவங்களும் எங்களுக்கு நாங்களும் இல்லை, அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு சைடுமே வர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அப்படியே இப்போ பிளாங்காக
மத்தியஸ்தமாக இருக்கிறீங்க. நம்ம பார்த்தோம் பாருங்க, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து பாவம் எல்லாத்தையும் விட்டுட்டு, தாய் தகப்பனை விட்டுட்டு, அவங்க குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்து ஆந்திராவில் வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் இங்கே கவர்மெண்ட்டு ரொம்ப அக்கறை எடுத்து வேலை செய்கிற மாதிரி, அந்த ஃபேக்ட்ரியை கண்டுக்கிற மாதிரி பத்திரிக்கை பேப்பர்லலாம் வந்துச்சு, டிவியில் கூட பார்த்தோம் நாங்கள் கூட. ஆனால் இங்கே அங்கேருந்து வந்து இங்கே வேலை செய்கிறவங்க பாவம் இவங்கள வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி, அது வேலை விட்டு வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. உடனே கவர்மெண்ட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக நின்று அந்த விங்டெக் ஃபேக்ட்ரியை லர்சரை நடத்துகிற மாதிரி அவங்கக்கிட்ட வர வேண்டிய 250 கோடியை கவர்மெண்ட்டு GST வசூல் பண்ணிக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாம் கூட தமிழ்நாடு, ஆந்திரா, திருப்பதி ஜில்லா யூத் மொத்தத்துக்கும் வேலை தர மாதிரி நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு நம்ம காமன் மேன் வாய்ஸு டிமாண்ட் பண்ணுது.